அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வடகம் பூண்டு குழம்பு பண்ணலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்ல எண்ணெய் தான். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இதுதான் வடகம். வடகத்தை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்ல வாசமாக செம்மையாக இருந்துச்சு. இது வந்து உப்பு இல்லாத காஞ்ச சுண்டக்காய் வத்தல். இது சாம்பார் வெங்காயம் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடயே நான் பூண்டும் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய கட்டி பூண்டு. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து புளி ஒரு 50 கிராம் புளி, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் தனியா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா கலந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த புளி வந்து கொஞ்சம் கட்டியாக கரைச்சிக்கலாம். அவ்வளோதான். போட்டு இதை நல்லா கலந்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். இதோட கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்குது. இது கொதிக்க கொதிக்க இன்னும் கொஞ்சம் கட்டியாக ஆகிடும். இதுக்கு பாருங்க வெல்லம் கட்டி போட்டிருக்கேன். தேவையான வெல்லம் போட்டால் தான் நீங்கள் நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட்டு. மேலே கொஞ்சம் பச்சையாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் சேர்த்தேன் நான், அது ஸ்கிப் ஆயிடுச்சின்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். சட்டுன்னு பண்ணிடலாம். செத்து போன நாக்கு ரொம்பவே நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த குழம்பு நல்லா வெந்து வந்துடுச்சு எல்லாமே. இப்போ பாருங்கள், நான் கிண்ணத்தில் போட்டு காட்டுறேன். ரொம்ப அருமையாக இருந்தது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அமுக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி.